சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். தொலை தூரத்திலிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தகவல் இன்று உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் கையிருப்பு கரையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரிடம் இருந்து வராமல் இருந்த கடன் தொகை இன்று வந்து சேரும். மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு வரும் வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சகோதரர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.